எம்பெருமானின் ஆத்மபந்துக்களே, ராதையின் இருபத்தஞ்சு பக்தி குணங்களை பற்றி பார்ப்போம். பிரேமே ரேபர மாசார மாகா பாவஜானி குசமகா பாவரூப ராதாதாகூராணி ஆனந்த குண ஸ்ரீ ராதிகாகார பஞ்சீக பிரதான ஏகு ஏகு ஏகுரேண ஏகுநேர வாசிஹாயா கிருஷ்ண பகவான் சைதன்ய சரிதாமிருதம். பக்தியுடைய சாரம் மகாபாவம் ஆன்மீக ஆனந்தம் என்று அழைக்கப்படுகிறது. அவைகளை ஸ்ரீமதி ராதாராணி பிரதிபலிக்கின்றாள். ஸ்ரீமதி ராதாராணியை விட உயர்ந்த பக்தி பக்தரும் யாரும் கிடையாது. அளவற்ற வகையில் பக்தி குணங்கள் உடையவள் அவள். தன்னிடமுள்ள இருபத்தைந்து பிரதான பக்தி குணங்களால் பகவான் ஸ்ரீகிருஷ்ணரை தன் வசம் வைத்திருக்கிறாள். மதுரா மிகவும் இனிமை நிறைந்தவள். நவ்யா புத்துணர்வோடு இளமையாக இருத்தல். சால அபங்க கண்கள் ஓய்வற்று கிருஷ்ணரை நாடிக்கொண்டிருக்கும். உஜ்வல ஸ்மிதா பிரகாசமான சிரிப்பை உதிர்ப்பவள். சாது சௌபாகிய ரேக ஆத்யா உடலில் அழகும் மங்களமும் நிறைந்த ரேகைகள் கொண்டவள். கந்த அன்மடித்த மாதவ தன் உடலில் உள்ள நறுமணத்தால் கிருஷ்ணரை கவருபவள். சங்கீத பிரச்சார அபிக்யா சிறந்த பாடகி. ரம்யவாக் வசீகரமான பேச்சு திறன் கொண்டவள். நார்ம பண்டிதா நகைச்சுவையாக பேசுவதில் திறந்தவள். வினிதா பணிவுடன் அடக்கமும் கொண்டவள். கருணாபூர்ணா முழு கருணை உள்ளம் கொண்டவள். விதாப்தா தந்திர சுபாவம் கொண்டவள். பார்தவ அன்வீதா தன் கடமைகளை செய்வதில் சாமர்த்தியம் கொண்டவள். வஜ்ரசூலோ குச்ச சுபாவம் கொண்டவள். கும சூமரி சுமரியாதா மரியாதை கொண்டவள். தைரிய சரணமற்றவள். காம்பீரியசாலினி கம்பீர மனம் உடையவள். சுவிலாசா விளையாட்டு சுபாவம் கொண்டவள். மகாபாவ உயர்ந்த ஆன்மீக ஆனந்தத்தை உடையவள். பரம உற்கஷ தர்ஷினி கோகுல பிரேமோ தலை சிறந்தவள். ஜகத்சி சீனியாசா அடக்கமான பக்தர்களின் மிகவும் புகழ் வாய்ந்தவள். குருஸ்னேகா பெரியவரிடம் பிரியம் கொண்டவள். சகி பிரணமித வாசா கோபியர்களின் அன்பிற்கு கட்டுப்பட்டவள். கிருஷ்ணப்பிரிய ஆவளி முக்கியா கோபியர்களின் தலைவி. ஆசிரவ கேசவா கிருஷ்ணரை தன் கட்டுப்பாட்டிற்குள் வைத்திருப்பவள். இப்படி இருபத்தஞ்சு பக்தி ஸ்ரீமதி ராதாராணியின் பக்தி குணங்களை பார்த்தோம். ஏகாதசிகள் ஒவ்வொரு மாதத்திலும் இரண்டு முறை ஏகாதசி வரும். ஒன்று கிருஷ்ணபக்ஷ பட்சத்திலும் தேய்பிறை, மற்றொன்று சுக்கலபட்சத்திலும் வளர்பிறை. சுக்கலபட்சம் என்பது அமாவாசையிலிருந்து பௌர்ணமிக்கு முன் முன்தினம் வரை உள்ள பதினஞ்சு நாட்கள். கிருஷ்ணபக்ஷம் என்பது பௌர்ணமியிலிருந்து அமாவாசைக்கு முன்தினம் வரையிலான பதினஞ்சு நாட்கள். இருபத்தி நாலு மணி நேரம் கொண்ட ஒரு நாளுக்கு திதி என்று பெயர். அமாவாசை அல்லது பௌர்ணமிக்கு பிறகு வரும் முதல் நாள், இரண்டாம் நாள் என்ன பதினைந்து நாட்கள் வரை உள்ள தினங்கள் சம்ஸ்கிருதத்தில் கீழ்கண்டவாறு கொடுக்கப்பட்டுள்ளது கூறுகிறேன். பிரதமை, துதியை, திருதியை, சதுர்த்தி, பஞ்சமி, சஷ்டி, சப்தமி, அஷ்டமி, நவமி, தசமி, ஏகாதசி, துவாதசி, திரியோதசி, சதுர்தசி, அமாவாசை அல்லது பௌர்ணமி. ஏகாதசி மாதம் இருமுறை என்ற கணக்கில் பன்னிரண்டு மாதங்கள் கொண்ட வருடம் ஒன்றுக்கு இருபத்தி நாலு முறை வரும். எனினும் வருடத்திற்கு முந்நூற்றி அறுபத்தஞ்சு நாட்கள் இருப்பதால் இருபத்தி நாலு ஏகாதசிகள் கழிந்தபின் சில நாட்கள் எஞ்சி நிற்கும். இதனால் சில வருடங்களில் இருபத்தஞ்சு ஏகாதசிகள் வரும். பத்மபுராணத்தில் உத்தரகாண்டத்தில் இருபத்தஞ்சு முறை வரும் ஏகாதசி உபவாசத்திற்கும் தனித்தனி பெயர் சொல்லி அதை துஷ் அனுஷ்டிக்க வேண்டிய முறை, அதனால் பிரயோ பிரயோஜனம் அடைந்தவர்கள் விவரம் ஆகியவற்றை விளக்கமாக கூறியுள்ளோம். ஏகாதசியின் பெயர்கள் மற்றும் அவைகள் வரும் மாதங்களுக்கு கீழே கொடுக்கப்பட்டுள்ளது கூறுகிறேன். மார்கழி மாதம் கிருஷ்ணபக்ஷ ஏகாதசி உற்பத்தி ஏகாதசி. மார்கழி மாதம் சுக்கலபக்ஷ ஏகாதசி வைகுண்ட ஏகாதசி மோட்ச ஏகாதசி. தை மாத கிருஷ்ணபக்ஷ ஏகாதசி சபலா ஏகாதசி. தை மாத சுக்லபக்ஷ ஏகாதசி புத்திரதா ஏகாதசி. மாசி மாத கிருஷ்ணபக்ஷ ஏகாதசி ஷட்திலா ஏகாதசி மோட்ச ஏகாதசி. மாசி மாத சுக்லபக்ஷ ஏகாதசி ஜயா ஏகாதசி. பங்குனி மாத கிருஷ்ணபக்ஷ ஏகாதசி விஜயா ஏகாதசி மோட்ச ஏகாதசி. பங்குனி மாத சுக்லபக்ஷ ஏகாதசி அமல அமலகி ஏகா ஆம ஆமலகி ஏகாதசி. சித்திரை மாத கிருஷ்ணபக்ஷ ஏகாதசி பாப மோசனிகா ஏகாதசி. சித்திரை மாத சுக்லபக்ஷ ஏகாதசி காமதா ஏகாதசி. வைகாசி மாத கிருஷ்ணபக்ஷ ஏகாதசி வரூதினி ஏகாதசி. வைகாசி மாத சுக்லபக்ஷ ஏகாதசி மோகினி ஏகாதசி. ஆனி மாத கிருஷ்ணபக்ஷ ஏகாதசி அபார ஏகாதசி. ஆனி மாத சுக்லபக்ஷ ஏகாதசி நிர்ஜலா ஏகாதசி. ஆடி மாத கிருஷ்ணபக்ஷ ஏகாதசி மோகினி ஏகாதசி. ஆடி மாத சுக்லபக்ஷ ஏகாதசி சயன ஏகாதசி ஸ்ரீ மகாவிஷ்ணு சயனிக்கும் நாள். ஆவணி மாத கிருஷ்ணபக்ஷ ஏகாதசி காமிகா ஏகாதசி. ஆவணி மாத சுக்லபக்ஷ ஏகாதசி புத்திரதா ஏகாதசி. புரட்டாசி மாத கிருஷ்ணபக்ஷ ஏகாதசி அஜா ஏகாதசி. புரட்டாசி மாத சுக்லபக்ஷ ஏகாதசி பத்மநாப ஏகாதசி. ஐப்பசி மாத கிருஷ்ணபக்ஷ ஏகாதசி இந்திரா ஏகாதசி. ஐப்பசி மாத சுக்லபக்ஷ ஏகாதசி பாபாங்குசா ஏகாதசி. கார்த்திகை மாத கிருஷ்ணபக்ஷ ஏகாதசி ரமா ஏகாதசி. கார்த்திகை மாத சுக்லபக்ஷ ஏகாதசி பிரபோதினி ஏகாதசி, கமலா ஏகாதசி, இப்படி இருபத்தைந்து வகையான ஏகாதசி வருகிறது வருடத்தில். நாம் ஏகாதசி விரதம் இருந்து பலன் அடைந்து பயனடைந்து எம்பெருமானின் திருவடியை பற்றி கொள்வோம். பாடிய பிரம்மம் விசகாஹரி, பெயரில்லாதது உருவமில்லாதது என்றெல்லாம் சொல்லப்படுகின்ற பிரம்மத்தை கானம் செய்தவர் சதாசிவ பிரம்மேந்திரர். பிரம்மத்தையும் பாட முடியும் என காண்பித்தவர் அவர்தான் சதாசிவ பிரம்மேந்திரர் பற்றி. நம்ம எல்லோருக்குமே ஒவ்வொரு மகானை பிடிக்கும். அதுபோல சிருங்கேரி மடத்தின் ஆச்சாரிய மகாபுருஷரான சிவாபி நவ நரசிம்ம பாரதி சுவாமிகளுக்கு சதாசிவ பிரம்மேந்திரர் என்றாலே மிகவும் பிடிக்குமா. எப்படியா சதாசிவ பிரம்மேந்திரரை பார்க்க வேண்டும் என்பதே அவரது ஆசையாம். எப்படி பார்க்க முடியும்? அவரது காலம் வேறு, இவரது காலம் வேறு என்று நமக்கு தோன்றலாம். மனசில் ஆழ்ந்த நம்பிக்கை இருந்தால் மகான்களையோ அல்லது தெய்வத்தையோ கூட நம்மால் நிச்சயம் பார்க்க முடியும். தியாகராஜர் ராமநாமத்தை ஜபித்து ஜபித்து எப்பொழுதுமே வாழ்ந்த ராமரை தரிசித்தார். புரந்தரதாசரும் அப்படித்தான் விட்டலனை பார்த்தார். அதே போன்று ஒரு மகானிடத்தில் பிரேமை பக்தி என்பது இருந்தால் அந்த மகானை பார்க்க முடியும். புரந்தரதாசர் மேலே அப்படி ஒரு அபிமானம் விஜயவிட்டலதாசருக்கு. இவர்தாம் வாழ்ந்த காலத்துக்கும் முன்புதான் சுமார் இருநூறு முந்நூறு வருடங்களுக்கு முன் வாழ்ந்த புரந்தரதாசரை பற்றி சிந்தித்து கொண்டிருப்பாராம். ஒரு நாள் நதிக்கரையில் அவர் உட்கார்ந்து இருந்தபோது எப்பொழுதோ வாழ்ந்து மறைந்த புரந்தரதாசர் விஜயவிட்டலதாசரை முன் தோன்றி நாக்கை நீட்டு என்று சொன்னதும் ஒன்றும் புரியவில்லையாம் புரியவில்லை. விஜயவிட்டலன் தாசருக்கு இது கனவா நனவா என்று எண்ணியபடி விட்டலதாசர் நாக்கை நீட்டு அதில் விட்டலா என்று எழுதிவிட்டு சென்றாராம். புரந்தரதாசர் இதை குரு புரந்தரா என என்ற கீர்த்தனையில் விஜயவிட்டலதாசரே எழுதியிருக்கிறார். நாரதரின் அம்சமாக இருக்கக்கூடிய புரந்தரதாசர் என் நாவில் வந்து விட்டலா என்று எழுதிய பிறகுதான் எனக்கு கீர்த்தனங்களே எழ வந்தது என்று தம் கீர்த்தனை வழியாக சொல்லியிருக்கிறார் விட்டலதாசர். அப்படித்தான் சதாசிவ பிரம்மேந்திரரை பார்க்க வேண்டும் என்ற ஆசை நரசிம்ம பாரதி சுவாமிகளுக்கும் ஏற்பட்டு அவர் கரூருக்கு கரூருக்கு பக்கத்தில் உள்ள தெருவுக்கு நெரூருக்கு நெரூருக்கு வந்தார். அங்கே சதாசிவ பிரம்மேந்திரர் அதிஷ்டானத்துக்கு சென்று மூன்று நாட்கள் சாப்பிடாமல் தூங்காமல் தியானத்திலே இருந்தாராம். மூன்றாவது நாள் கண் விழித்த பார்த்த பொழுது சதாசிவ பிரம்மேந்திரர் கண் எதிரே தோன்றினாராம். அப்போது உதித்ததான் நரசிம்ம பாரதி சுவாமிகள் அருளிய சதாசிவேந்திர சத்வம் ஸ்தவம் ஸ்தவம் என்ற இந்த ஸ்லோகத்தில் இவரை பற்றி முழுவதுமாக நாம் அறிந்து கொள்ளலாம். சதாசிவ பிரம்மேந்திரர் மகா ஞானி, அனைத்தையும் கடந்தவர். பிரம்மத்தை உணர்ந்து பாடிய அவர் உலகம் முழுதும் விளையாடும் அந்த ராமர் அந்த கிருஷ்ணர் என ஹிருதயத்திலும் விளையாடுகிறார் என்று ஒரு பாடலில் சொல்லியிருக்கிறார். இவருடைய கீர்த்தனைகள் எல்லாமே மிக மிக மென்மையாக இருக்கும்.
எல்லா கீர்த்தனைக்குள்ளும் ஒரு இன்புலிட் பிலாசபி இருக்கும். கெலதி மம ஹிருதயே ராமா என்கிற கீர்த்தனையில் ராவணனின் பத்து தலைகளை தச இந்திரியங்கள் என்கிறார். ஹனுமா தாண்டியது வெறும் கடல் அல்ல, அஞ்சனா சாகரம் என்கிறார். ராவணன் கும்பகன் என்கிற இரண்டு அசுரர்கள் ராஜச தாமச குணங்கள். ஆக அஞ்ஞான சாக சாகரத்தை தாண்டி விருப்பு வெறுப்பை அடக்கி கொண்டால் அங்கே சீதை கிடைப்பாள், நமக்கு சாந்தி கிடைக்கும். அயோத்திக்கு போய் சாம்ராஜ்யம் நடத்தலாம். நம் ஹிருதயம்தான் அயோத்தி. சத்தியமாகவும் ஆனந்தமாகவும் ராமர் இங்கே இருக்கிறார் என்று அழகான பொருள் போன்றிருக்கும். இப்படித்தான் சதாசிவ பிரம்மேந்திரர் அருளிய எல்லா கீர்த்தனைகளிலும் பக்தி ரசம் சொட்டும் அர்த்தங்கள் உள்ளே பொதிந்திருக்கும் பொதிந்திருக்கும். சுமார் நானூறு வருடங்களுக்கு முன் வாழ்ந்தவர் சதாசிவ பிரம்மேந்திர சுவாமிகள். புதுக்கோட்டைக்கு பக்கத்தில் வாழ்ந்த மீனாட்சி சுந்தரேசர் பார்வதி அம்மாள் தம்பதிக்கு பிறந்த குழந்தை சிவராமகிருஷ்ணன். பிச்சைக்குப்பன் என்கிற சர்நேம் கொண்டு வளர்ந்தவர். அக்குழந்தைதான் சதாசிவ பிரம்மேந்திரர். அறிவாளியா கற்பூர புத்தியோடும் வளர்ந்தது. அக்குழந்தை படிக்கும் பொழுதே நல்ல சங்கீத ஞானமும் அவருக்கு உண்டு. திருவெண்காட்டில் அதிஷ்டானம் கொண்டுள்ள ஸ்ரீ பரமசிவேந்திர சரஸ்வதி சுவாமிகளின் தீட்சை பெற்று அவதூத ஞானியரானவர் இவர். சர்வம் பிரம்மமயம் ரே ரே என்ற பிரம்மத்தை குறித்து பாடிய இவர் முகுந்தேதி பபரே ராமரசம் மானச சஞ்சரரே என்று உள்ளிட்ட பாடல்களில் அவதாரங்களான ராமரையும் கிருஷ்ணரையும் குறிப்பிட்டு பாடியிருக்கிறார். ஏன்? மனுஷ மனசுக்கு ஒரு பிடிமானம் தேவை என்பதற்காக. என்ன காரணம்? எதுவே எதுவும் ஸ்திரமில்லை. நம் உடம்பே ஒரு துக்கம். ஒரு தலைமுடி நரைந்து விட்டாலே அப்படி ஒரு துக்கம். ஒரு வியாதி வந்து விட்டாலே துக்கம். மிருகங்களால் வளர வரக்கூடிய துக்கம், இயற்கையால் துக்கம், லாபத்ரய சா ஸ்திரகா. இப்படி நம் மனத்தில் எல்லாமே கயிறு கட்டப்பட்டிருக்கும். மெட்டீரியலிசம் என்கிற கயிறு கட்டியிருக்கு. கிருஷ்ணா என்று சொல்வதை விட்டுவிட்டு எங்கெங்கோ செல்கிறது மனம். கட்டப்பட்டிருக்கும் இந்த கயிற்றை அவிழ்த்து விட வேண்டும். எப்படி பாடியிருக்கிறார் என்று பார்ப்போம். இப்படி அவர் எழுதிய ஒவ்வொரு பாடலும் ஆழமான கருத்துக்கள் பொதிந்திருக்கும். நினைத்த மாத்திரத்திலே காட்சி தரக்கூடிய மகானான சதாசிவ பிரம்மேந்திரர் நினைப்பதும் அவர் கருத்துக்களை நம்மில் நினைத்து நிறைத்து கொள்வதும் நம் வாழ்வை அர்த்தமுள்ளதாக்கும். எப்போதுமே சித்தர்கள் யோகிகள்லாம் நினைச்சாலே போதும், பேசினாலே போதும், அவள் நம்ம கூட இருப்பாள். நினைத்த மாத்திரத்தில் நினைத்த ரூபத்தில் நாம் பார்க்கலாம். அடியனுடைய அனுபவம், ஒரு முறை பெருமாள் சன்னதியில் இருக்கும்போது விசிறி சாமியார் என்பவர் பட்டாம்பூச்சி வடிவில் வந்து என்னுடைய சிரசில் ஜடாமுடியில் உட்கார்ந்து சுமார் மூன்று மணி நேரம் உட்கார்ந்து விட்டு பிறகு ஒரு பக்தருடன் சேர்ந்து அவர் இல்லத்திற்கு சென்று விட்டார். இது அனுபவபூர்வமாக நான் கண்ட உண்மை. இப்பொழுதும் நான் வெளியில் செல்லும் போதெல்லாம் ஒரு பட்டாம்பூச்சி கலராகவோ எந்த கலராகவோ நான் செல்லும் வாகனத்திலோ நான் செல்லக்கூடியதற்கு முன்பாக சென்று கொண்டிருக்கும். இதை நான் பார்த்து கண்டு அறிந்து ஆனந்தமடைந்து கொண்டிருக்கிறேன். இதை நாம் எல்லாரும் அறிவோம், ஆனந்தமடைவோம் என்று கூறிக்கொண்டு ராமானுஜன் திவ்ய திருவடிகளே சரணம்.